உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நான் தான் பொண்ணு தாயி. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நெதம் சாமி கும்பிடும்போது அதுதான் வேண்டிக்கிடுவேன். எல்லாரும் நல்லா இருக்கணுமப்பா, ஆரோக்கியமாக இருக்கணுமப்பா, நானும் நல்லா இருக்கணுமப்பா, அவங்களுக்கு விஷயம் சொல்லணுமப்பான்லாம் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கு ரசம் செஞ்சு காட்டணும். என்ன ரசம் அப்படின்னா, மைசூர் ரசம், தக்காளி ரசம், ஜீரா ரசம், மிளகு ரசம், பூண்டு ரசம், திப்பிலி ரசம்னு எவ்வளோ ரசம். ஆனால் இந்த பிரண்டையை போட்டு ஒரு ரசம் பண்ணினாக்க துவையல் செஞ்சு சாப்பிட முடியாதவங்க ரசத்தை சாப்பிட்டா கூட போதும். அதுக்கு என்னெல்லாம் வேணும்னா, என்னை சுற்றி பார்த்தீங்களா ஒரு 10-15 விஷயம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவும் வேணும். தக்காளி, கொத்தமல்லி, மல்லி விதை, மிளகு, மிளகா வத்தல், வெந்தயம், கடுகு, சீரகம், புளி, உப்பு, மஞ்சத்தூள், நெய், பெருங்காயம், வெல்லம். முதல்ல என்ன செய்யணும், இந்த புளியெல்லாம் நல்லா தண்ணியில் ஊற வச்சாதான் நீங்கள் கம்ப்ளீட்டாக அதை போட்டு அப்படியே பிசுக்கி பிசுக்கி எடுத்துடணும். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த புளியை பேஸ்டே செஞ்சுக்கிடலாம். அதை இன்னொரு நாளைக்கு சொல்லித்தரேன். இன்றைக்கி இந்த புளியை முதல்ல தண்ணியில் ஊற போட்டுட்டு வாரேன். அப்புறம் இந்த மல்லி விதை, மிளகு, மிளகா வத்தல், சீரகம், கடுகு, வெந்தயம், இது எல்லாத்தையும் வரட்டு வறுவலாக வறுக்கணும். அதைத்தான் இப்போ செய்ய போகிறோம். முத்து பேச்சு, இலுப்பச்சட்டி எங்கே பிள்ளை கொண்டா. நீங்கள் இந்த பொடி செஞ்சு வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் இப்போ தனித்தனியாக செய்கிறேன். இந்த ரசப்பொடி இது வேறு மாதிரி பொடி. ஏன் வேறு மாதிரின்னா பாருங்கள். முதல்ல சட்டி சூடாகவும் இம்பிட்டு கடுகை போட்டு அது படபட படபடன்னு வெடிக்கணும். கல் அல்லது இந்த சட்டி அல்லது நெய் பாத்திரமெல்லாம் சூடாகாமல் நீங்கள் கடுகு போட்டிங்கன்னா கல்லாங்கு பட்டு போயிடும். அப்புறம் அது வெடிக்கவே வெடிக்காது. இப்போ பார்த்தீங்களா, இப்போ வெடிக்குது. வெடித்த உடனே அது வெள்ளையாயிரும். பொரியுது பாருங்கள் கடுகு. நம்மெல்லாம் இம்புட்டூண்டு தானே கடுகு பயன்படுத்துகிறோம். கல்கத்தாவில் கடுகு எண்ணெய் தான். கடுகுக்கு அடுத்தது வெந்தயம்.
ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, காராமணி தெரியுமா, தட்டைப்பயிறு, அதை வாங்கிட்டு அதை கல்லெல்லாம் பொறுக்கணும் அப்படின்னு சொல்லி முறத்தில் கொட்டின போது எங்கள் வீட்டுக்கு செகப்பின்னு ஒரு அம்மா வரும். அது வந்துட்டு, ஆத்தி தட்டைப்பயிரில் பத்தினி இருக்குமில்ல, பத்தினியெல்லாம் எடுத்துடணுன்னாங்க. தட்டைப்பயிரில் பத்தினியா, இது என்ன கதையாக இருக்குது அப்படின்னு என்னன்னு கேட்டேன். தட்டைப்பயிரில் பார்த்தேன்னா எல்லாம் வேகாது, சிலதெல்லாம் கைக்கே தெரியும், கல் மாதிரி இருக்கும், அது பேர் பத்தினியாம். ஆத்தாடி, அப்படி கண்ணகி, சீதாதேவி, நளாயினி அப்படியெல்லாம் இருப்பாங்க போல பத்தினி அப்படின்னு நாங்கள்லாம் சிரித்தோம். அப்போ காராமணி தட்டைப்பயிரில் பத்தினி இருக்கும், அதெல்லாம் வேகாது, எடுத்து வச்சிரு அப்படின்னு. அந்த காலத்தில் பேசுகிற போதே பல விஷயத்தை சொல்லுவாங்க. இப்போ இந்த சொல்லலை பெத்த வயத்தில் பிரண்டையை கட்டுங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிற போது புரியாது, ஆனால் அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். மல்லி கொஞ்சம் உண்டனை போட்டுக்கணும். மல்லி விதை கூட அது அந்த மணம் வரபோது எடுத்துடணும், கருகக்கூடாது. அதுக்கு தான் கிட்ட நின்று சமையலை பார்த்துக்கணும். சொல்லலாம், ரேடியோவில் கேட்டு கூட சமைக்கலாம். கொத்தமல்லி விதையை இருப்பச்சட்டியில் போட்டு நன்றாக வறுக்கவும், பிறகு அதை ஆற வைக்கவும். சரி, எவ்வளோ நேரம் அதை சுட வைக்கணும், எவ்வளோ நேரம் வறுக்கணும் அப்படிங்கிறத கண்ணால் பார்க்கணும்ல. அதுக்கு தான் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா, பொம்பளை பிள்ளைங்க அம்மா சமைக்கிற போது கிட்ட வந்து நில்லு அப்படிம்பாங்க. நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், கிட்ட வந்து நில்லும்பாங்க. அந்த பக்குவத்தை பார்த்துப்பாங்க. இப்போ வேப்பம்பூ ரசம் செய்கிறோம்ல, நான் செஞ்ச போது அப்படியே பச்சையாக அந்த துவரம் பருப்பை போட்டேன். சில பேர் வீட்டில் அதை நெய்யில் வறுத்து போடுவாங்க. எல்லாம் அவங்கவுங்க வீட்டு வழக்கந்தேன். ஆக மொத்தம் எல்லாரும் ருசியாக தான் சமைக்கிறாங்க இல்லை? இல்லாட்டி எல்லா ஆம்பளைங்களும் சொல்லுவாங்களா, நீ நல்லா தான் சமைக்கிற, ஆனால் எங்கள் அம்மா சமைக்கிற மாதிரி இல்லைம்பாங்க. என்ன அம்மா சமைக்கிறதுன்னு அவளுக்கு கோபம் வரும். இந்தா மிளகாயை குறைச்சி மிளகா ஜாஸ்தி ஆக்கிக்கலாம். மிளகு குளிர்ச்சி, மிளகா சூடு. இந்த மிளகு வாங்குற போது மட்டும் புது மிளகா வாங்கணும். ரொம்ப பழைய மிளகா இருந்துச்சுன்னாக்கா அதில் வாசமே இருக்காது. இந்த அடுப்பில் எனக்கு ஒன்று தான் பிடிக்கல, கொஞ்சம் சட்டி நகர்ந்துருச்சுன்னா குய் அப்படிங்குது. ஏய், பேச்சு துணைக்கு யாரும் இல்லையேன்னு பார்த்தேன். இது என்னோட பேசிக்கிட்டு இருக்கு. மிளகு ஆச்சா, அடுத்து மிளகா வத்தல். மிளகா வத்தல் நம்ம ஊர்லலாம் சமைக்கிற போது அந்த காம்பை கிள்ளி எடுத்துடுறோம்ல, ஆந்திராவில் அப்படி செய்யறதில்ல. அந்த மிளகா காம்பை இடிக்கிறாங்க, இம்புட்டு புளி இம்புட்டு உப்பு போட்டு. அது எதுக்குன்னு கேட்டாக்க, என்னைக்காச்சும் எதுலையாச்சும் கொஞ்சம் காரங்கரம் கம்மியாக இருந்தால் நாங்கள் இதை உருட்டி போட்டுருவோன்றாங்க. ஒரு ஒரு ஊரில் என்னெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்குறாங்கல்ல. இப்போ நம்ம ஊரில் இந்த பிரண்டை உப்புன்னு செய்வாங்களாம். பிரண்டையை அப்பளம் செய்யும்போது அதை ஒரு சாறு காய்ச்சி ஊற்றுறாங்க, அது உடம்புக்கு நல்லதுன்னு தான். அப்பளத்தில் கூட பிரண்டை போடுறாங்க, பிரண்டை ஊறுகாய் எல்லாம் போடுறாங்க. இப்போல்லாம் நல்லா அரைச்சி தொக்கு மாதிரி செஞ்சு. ஆக மொத்தம் பிரண்டையை நீங்கள் வாரம் ஒரு தரமாக சேர்த்துக்கணும் உடம்புல. அப்போ தான் எலும்பெல்லாம் நல்லா உறுதியாக இருக்கும். எலும்புனா பல்லு கூட எலும்பு தானே, அப்போ பல்லும் உறுதியாக இருக்கும். சும்மாவா சொன்னாங்க வஜ்ரவல்லி அப்படின்னுட்டு. இந்த மிளகா வறுக்கும்போது ஒரு வாசம், இதே திருஷ்டி சுற்றி போடுற போது அந்த மிளகா இந்த வாசம் இருக்காது, அது வேறு மாதிரி இருக்கும்.